இன்றைக்கி நம்ம வெத்தலை பாயாசம் தாங்க பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாதாமை முத நாளே ஊற வச்சு இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பிஸ்தா சேர்த்துக்கோங்க, முந்திரியும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா பால் அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு கடாயில் வந்து நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு இதில் ஒரு அரை லிட்டராப்பில் பாலை ஊற்றிக்கிங்க. நல்லா பால் காஞ்சி வரட்டும். காஞ்சி வந்தோடனே ரெண்டு ஸ்பூன் வந்து ஜீனி ஆட் பண்ணிக்கலாங்க. மூணு ஸ்பூனே போட்டுக்கோங்க, இனிப்பாக இருக்கும். அதுக்கு தான் பத்தலைனாலும் நீங்கள் இனிப்பு சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி விட்டு கலக்கிக்கோங்க. இது கூட முந்திரி பாதாம் பிஸ்தா பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்களா, அதை போட்டுக்கலாங்க. மிக்சியில் நிறைய இருக்குது, இதை நல்லா கலக்கி ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா கிண்டிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வெத்தலையை வந்து நம்ம எடுத்து பேஸ்ட் பண்ண போகிறோம். அது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வெத்தலையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிள்ளி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாலும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. மேலே இருக்க இது வந்து தேவையில்லை, நம்ம கீழே இருக்கிற அந்த பே பேஸ்ட்டு மட்டும் வேணும். இதை நல்லா இது பண்ணிக்கோங்க. அந்த வெத்தலை ஜூஸ் மட்டும் நல்லா எடுத்துக்கோங்க. இது மேலே இருக்கிறது வந்து தேவையில்லை, ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட இப்போ இங்கே வந்து நம்ம காஞ்சிட்ருக்குங்களா பால், இதில் ஏலக்காய் ரெண்டு மூணு ஏலக்காயை தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க. மில்க் மேடு சேர்த்துக்கோங்க. இந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். இது கூட நம்ம குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இதில் இத்தனை நட்ஸு சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க வெத்தலை பேஸ்ட்டு அதையும் போட்டுக்கலாங்க. இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம மொதல் நாளே இந்த மாதிரி பாதாம் பிசின் போட்டு வச்சுருக்குறோம். இது பாருங்கள், இந்த மாதிரி ஜெல்லியாட்ட ஆயிடுச்சு மறுநாள். இதை நம்ம ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து நம்ம இதில் போட்டுக்கலாங்க. மாதிரி போட்டு இதை நல்லா கலக்கி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது அவ்வளோதான். இதில் வந்து நம்ம ட்ரை நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். வெத்தலை பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.